அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கம்பு இட்லி அரிசியை வச்சு ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கம்பில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்பவே நல்லது. உடலில் பேட் கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உடல் சூட்டையும் தணிக்கும், டைஜஷனுக்கு நல்லது. வாங்க ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லாத்தையும் ஊற போட்டுக்கலாம். நான் வந்து பாருங்கள், இந்த சைஸ் டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் வந்து கம்பு எடுத்திருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து ஒரு டம்ளர் வந்து நம்ம இட்லி அரிசி எடுத்துக்கலாம். இப்போ இதோட கூடவே வந்து கால் டம்ளர் வந்து நம்ம உளுத்தம்பருப்பையும் வந்து ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் வந்து நம்ம வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 2 தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 2 தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இது வந்து ஒரு 4 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட கம்பு, இட்லி அரிசி, உளுத்தம்பருப்பு எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 பேட்சஸாக வந்து மிக்சி ஜாரில் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு வெறும் அந்த கம்பு, இட்லி அரிசி, உளுத்தம்பருப்பை மட்டும் ஃபஸ்ட்டு பேட்சை நான் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த முதல் பேட்சை அரைக்கும் போது அதுக்கு தேவையான தண்ணியை வந்து பாருங்கள், இந்த கம்பு ஊறின தண்ணியவே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் அவ்வளோ சத்து இருக்கும். அதனால் இந்த தண்ணியவே யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். முதல் பேட்சை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு எல்லாத்தையும் அரைச்சாச்சு. பாருங்கள், நான் 2 பேட்சஸாக அரைச்சி எல்லாத்தையுமே நல்ல ஒரு பாத்திரத்தில் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நான் தேவையான அளவு வந்து நம்ம உப்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு வந்து நல்லா எல்லாத்தோட சேர்ந்து வரணும். அப்படியே வந்து நல்லா கையை வச்சு நல்லா தட்டி தட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இப்போ இந்த மாவு வந்து ஒரு 4 ஹவர்ஸ் நல்லா புளிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், நம்மளோட மாவு வந்து எந்த அளவுக்கு நல்லா அப்படியே பொங்கி புளிச்சு வந்திருக்குன்னு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மாவு வந்து நல்லா மேலே நல்லா பொங்கி வந்திருக்கு. மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆகிடுது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி வந்து எங்களுக்கு சரியாக இருக்குது. உங்களுக்கு திக்காக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி தோசை கன்சிஸ்டன்சிக்கு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ அதுக்குள்ளே நம்ம ஒரு சைட் டிஷ் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வந்து நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த பருப்பு எல்லாமே நல்லா நிறம் மாதிரி வாசனை வர அளவுக்கு இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டுருது. இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயே போதும், எக்ஸ்ட்ரா எண்ணெய் விட வேண்டாம். அதே எண்ணெயிலே ஒரு 20 சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஆல்ரெடி ஒரு வரமிளகா போட்டிருந்தோம், இப்போ இந்த 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு வெங்காயத்தை ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து லேசாக கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஒரு 2 to 3 minutes வதங்கியாச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளி பழத்தையும் உள்ளே சேர்த்துட்டு இதோட கூடவே வந்து தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி ரெண்டையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. எல்லாமே நல்லா ரெடியாகட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா ரெடி ஆகிடுது. இப்போ வதக்குனது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம்.
இப்போ நம்ம வதக்குனது எல்லாமே ஆறிடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த பருப்பு மிளகாயை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். பருப்பு எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வதக்குனதில் ஃபஸ்ட்டு பச்சை மிளகாயை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து நல்லா சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து அரைச்சி நம்ம பாருங்கள் சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. அதில் வந்து கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து போட்டோம். நம்மளோட சூப்பரான சின்ன வெங்காய சட்னி ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுது. சட்னி வந்து ரெடி ஆகிடுது. இப்போ வந்து நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம மாவும் வந்து ஆல்ரெடி நல்லா பொங்கி ரெடியாக இருந்தது. கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து தோசை பேனில் நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி நல்லா ஹீட் ஆகிடுது. நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து நல்லா ஒரு கரண்டி ஃபுல்லாக எடுத்து நல்லா மெல்லிஸாக வந்து அப்படியே நம்ம சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தோசை நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். இப்போ வந்து சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். இந்த சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் அப்படியே நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடியாகட்டும். பாருங்கள், நல்லா மெல்லிஸாக நல்லா ரோஸ்ட்டாக வரும். தோசை வந்து ரெடியாக எடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். அப்படியே மடித்து சுட சுட சர்வ் பண்ண வேண்டிதான். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் வந்து நம்ம இந்த பிளேட்டில் வந்து ஆட் பண்ணிடலாம். இந்த தோசையும் நல்லா வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசை. இந்த கம்பு தோசைக்கு நம்ம ரெடி பண்ண இந்த சின்ன வெங்காய சட்னியை வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த தோசை ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.